அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இளையராஜா பாடல்கள் காப்புரிமை தொடர்பாக விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீக்க கோரிய வழக்கில் தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இளையராஜா பெற்ற தொகை யாருக்கு சொந்தம் என்று கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். இசையமைப்பாளர் இளையராஜாவின் நான்காயிரத்தி ஐநூறு பாடல்களை பயன்படுத்த எக்கோ மற்றும் அக்கி உள்ளிட்ட இசை நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்திருந்தன. ஒப்பந்தம் முடிந்த பிறகும் காப்புரிமை பெறாமல் தனது பாடல்களை பயன்படுத்துவதாக கூறி இளையராஜா தரப்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி தயாரிப்பாளர்களிடம் உரிமை பெற்று இளையராஜா பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு உரிமை உள்ளதாகவும் இளையராஜாவிற்கும் இந்த பாடல்கள் மீது தனிப்பட்ட தார்மீக சிறப்பு உரிமை இருப்பதாகவும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தனி நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து இளையராஜா தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீடு வழக்கை விசாரித்த இரு நீதிபதிகள் அமர்வு இளையராஜா பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இதனிடையே படத்தின் காப்புரிமை தயாரிப்பாளர்களிடம் இருப்பதாகவும் அவர்களிடம் செய்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பாடல்களை பயன்படுத்த அதிகாரம் இருப்பதாகவும் கூறி எக்கோ நிறுவனம் சார்பில் மேல்முறையீடு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது ஷபிக் அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது எக்கோ நிறுவனம் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் இசையமைப்பதற்கு இளையராஜாவிற்கு தயாரிப்பாளர் ஊதியம் கொடுத்து விட்டதால் அதன் உரிமை தயாரிப்பாளரிடம் சென்றுவிடும் எனவும் தயாரிப்பாளரிடமிருந்து உரிமை பெற்றுள்ளதால் பாடல்கள் தங்களுக்கு சொந்தமாகிவிட்டதாக அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த இளையராஜா தரப்பு மூத்த வழக்கறிஞர் இசையமைப்பு என்பது கிரியேட்டிவ் பணி என்பதால் காப்புரிமை சட்டம் பொருந்தாது எனவும் கூறியிருக்கிறார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் அப்படி என்றால் வரிகள் பாடகர் அனைத்தும் சேர்ந்ததுதான் என்ற பாடல், வரிகள் இல்லை என்றால் பாடல் இல்லை, அப்படி இருக்கும்போது பாடலுக்கு பாடலாசிரியர் உரிமை கோரினால் என்ன ஆகும் என்று நீதிபதி தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதனையடுத்து வழக்கின் விசாரணையை ஜூன் இரண்டாவது வாரத்தில் தள்ளி வைத்த நீதிபதிகள் பாடல்கள் விற்பனை மூலம் இளையராஜா பெற்ற தொகை யாருக்கும் சொந்தம் என்பது குறித்து இறுதி தீர்ப்பு கட்டுப்பட்டது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.